அஸ்ஸலாமு அலைக்கும். முஹப்பத்துடன் முஹப்பத்தாக இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஆறாம் தேதி தென் மாகாணத்தில் காலி மாவட்டம் பெந்தர எல்பிட்டிய தேர்தல் தொகுதியில் அமைந்துள்ள ஒரே ஒரு முஸ்லிம் கிராமம். பெயர் துந்துவ. சகோதர மொழியில் முத்தீவுகளால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு பழமை வாய்ந்த நான்கு புறமும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் வரலாறு பேசும் கிராமம். வரலாறு பேசும் கிராமம்தான் இந்த துந்துவ. ஆம், இந்த துந்துவையில் தான் ஒரு பிரபல கொடைவள்ளல் ரப்பர் கிங் என செல்லமாக அழைக்கப்படும் மர்ஹூம் E.L. இப்ராஹீம் ஹாஜி மாகான் பிறந்த ஊர். இவ்வூர் மக்கள் அனைவரும் அன்னாரின் உறவுகளே. இன்றைய தினம் அன்னாரை நினைவு கூர்ந்து ஹத்தமுல் குர்ஆன் தமாம் செய்து அன்னாரது மறுமை வாழ்வுக்காக இரு கரமேந்தி துவா பிரார்த்தனைகளை முஸ்லீம் பாடசாலை முன்றலில் இருந்து வெகு விமர்சையாக அவரது உறவினர்களின் ஒருவரான எம் ஏ மிஹிருன் ஃபாத்திமா ஆசிரியரின் அழைப்பதின் பேரில் இனிதே நடைபெற்றது. பாடசாலையின் மாணவர்களது முன்னேற்றம் கருதி நீர் பம்பியும் விளையாட்டு உபகரணங்களும் அன்னாரின் உறவினரால் அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. கொடைவள்ளல் மர்ஹூம் E.L. ஹாஜியார் அவர்களுக்கு பல பேரர்கள் பேத்தியல் உண்டு. அந்த வகையில் பாராளுமன்ற அமைச்சர் பரிஸ்டர் கபீர் ஹாஷிமும் ஒரு பேரராவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நினைவேந்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அவ்வூர் நலம் விரும்பியான எம் எம் முஷாரப் அவர்கள் நிகழ்ச்சிகளை இனிதாக தொகுத்து வழங்கினார். படப்பிடிப்பும் தயாரிப்பும் முஹப்பத் டிவி. நான் உங்கள் கவிப்புயல் சாம்ஸ். இறுதியாக அன்னாரின் உறவினரான ஆசிரியை எம் ஏ ஃபஸ்லட் அவர்களது கவிதையும் அரங்கேறியது. இதோ அந்த கவிதை.
காலம் உயர்ந்த வளம் கடன் வாங்க இயலாது, ஏலத்தில் போனால் அது என்றும் திரும்பாது. காலம் உயர்ந்த வளம் கடன் வாங்க இயலாது, ஏலத்தில் போனால் அது என்றும் திரும்பாது. காலத்தை வீணாய் கழித்தவமே போக்காமல் சால பயன்கொள்ளல் தலையாம் கடன் என்க. அஸ்ஸலாமு அலைக்கும். முஹப்பத்துடன் முஹப்பத்தாக நான் உங்கள் கவிப்புயல் சாம்ஸ். இன்று காலி மாவட்டத்தில் இருந்து முஹப்பத்துடன் முஹப்பத்தாக ஒரு நிகழ்வுக்கு இணைந்து கொண்டிருக்கின்றோம். கவியுடன் கவிதையுடன் கவிதை கஞ்சை போன்றது, இலகுவில் செமிக்கக்கூடியது. ஆம், அந்த கவிதை என்னென்று கேட்போமா? வாருங்கள் என்னுடன் முஹப்பத்துடன் முஹப்பத்தாக.
மறக்குமா என் நெஞ்சம்? என் தாயின் தாயாம் உம்மும்மா, மர்ஹூமா பாத்தும்மா, ஹவ்வா உம்மா ஆகியோருடன் உடன் பிறந்த சகோதரனாம் மர்ஹூம் E.L. ஹாஜியார். இறையருளால் துந்துவை மண் ஈன்றெடுத்த மாமனிதர் E.L. ஹாஜியாரின் அளப்பரிய சேவைதனை மறக்குமா என் நெஞ்சம்? துந்துவை மால் மக்களின் இதயங்களில் என்றென்றும் குடிகொண்டிருக்கும் கொடை வள்ளலாம் E.L. ஹாஜியார். இனிய கல்வி பெற்றிட, பசிப்பினி அகற்றிட, திருமண பந்தங்களில் இணைந்திட இருக்கும் வரை உழைத்துயர்ந்தார். பாரினிலே ரப்பர் கிங் என்ற நாமம் நாமன் சூடி சாதனைகள் பல புரிந்து சரித்திரம் படைத்திட்ட மாமனிதர் வரலாற்றை மறக்குமா என் நெஞ்சம்? பட்டப்படிப்பு அவருக்கில்லை, சாதி மத வேறுபாடு அவருக்கில்லை. மார்க்க கல்வி பண்பாட்டு கல்விதனை தனது அணிகலனாய்க் கொண்டு சொந்த பந்தம் உற்றார் உறவினர் என பாகுபாடின்றி துந்துவை மண்ணுக்கே தன் சொந்த தோட்டத்தினை வகுப் செய்து ஈருலக விமோசனம் பெற்றிட வாழ்ந்து காட்டிய உதாரண புருஷனை மறக்குமா என் நெஞ்சம்? அனாதைகள், விதவைகள், விருத்தாப்பியர் பிணியாளர்கள் என இனம் கண்டு மாதாந்த கொடுப்பு உணவுதனை வழங்கிட வழியமைத்தார் E.L. ஹாஜியார். எந்த ஒரு பொருளுக்கும் தரத்திற்கு அமைய இவ்வையகத்தில் மதிப்புண்டு. அதற்கு நிகராய் E.L. Family என்ற I S எங்களுக்கு I S I S சான்றிதழோ S L சான்றிதழோ எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதற்கு நிகராய் E.L. Family எனும் சான்றிதழை எமக்கு தந்து எம்மையும் ஊரையும் குடும்பத்தாரையும் தலை நிமிர்ந்து வாழவலை வாழிய வாழ வழியமைத்தார் E.L. ஹாஜியார். வியாங்கல்லை கந்தூரியிலே வாகனச் செலவு தந்து புது நாணய குற்றி நாணயத்தாள்கள் வழங்கி இன்முகத்துடன் வரவேற்று பசியார அரிசுவை வழங்கி உபசரித்த மர்ஹூம் சலீம் ஹாஜியார் அன்னாரின் பாரியார் மர்ஹூம் ஹாஜியானி கதீஜா உம்மாவையும் மறக்குமா என் நெஞ்சம்? சிறுவயதில் தாயுடன் கூடவே செல்ல மர்ஹூமா ஹாஜி ஹனி ஹாஜியானிகளாம் கதீஜா உம்மா, ஜாரியா உம்மா, ஆயிஷா உம்மா ஆகியோர் எமக்கு இன்முகம் மலர்ந்து விருந்துபசாரம் அளித்து புத்தாடை வழங்கி வழியணிய வழி அனுப்பியதுதான் மறக்குமா என் நெஞ்சம். எனது மகன் ரோயலிஸ்ட் என்றவுடன் நனம் அகமகிழ்ந்து பெருமிதம் கொண்டு தங்கி நின்று கல்வி பயின்றிட தனது காரியாலயத்தையே வழங்கி உதவிய ஹிஷாம் ஹாஜியாரின் உதவிதனையும் அச்சமயத்தில் காரியாலய காவலாளி டிவிதனை இயக்கிட படிக்கிற மகனின் கல்விக்கு அது இடையூறு என கூறி காவலாளியை நச்சரித்து மகனின் கல்விக்கு உறுதுணையாய் செயற்பட்டதனை மறக்குமா என் நெஞ்சம். பெருமையாய் வாழாது மரியாதையாய் வாழ்ந்திட்ட E.L. ஹாஜியாரின் வாரி வழங்கும் மனோபாவம், தயால சிந்தனை அன்னாரின் வாரிசுகள் தனில் ஒட்டி உறவாடி அடியொற்றிய வாழ்வுதனை மறக்குமா என் நெஞ்சம். நவாஸ் ஹாஜியாரின் தாயார் அன்னாரின் பாரியாரின் மரணச் சடங்குகளிலே கலந்திட்ட நம் ஊரவரை மனம் வந்து விருந்து பசாரம் தந்து வழியனுப்பியதை மறக்குமா என் நெஞ்சம். வாழ்வீர் வாழ்வாங்கு வையகத்தில் வாழும் போது ஆற்றிய சேவையை வளரும் சமுதாயம் உம்மை மறக்காது. வல்லவன் அருளில் சுவனத்தில் வாழ்வீர். இகமதில் இன் நின்பதி என்றும் இரவாத புகழுடன் வாழும் இறையோனின் திருவருள் கிட்டும், இணையிலா சுவனம் கிட்டும். அனுதினமும் நாமும் பிரார்த்திக்கின்றோம், அனுதினமும் நாமும் பிரார்த்திக்கின்றோம்.
நன்றி. கவிதையில் வடித்தார் ஆசிரியை ஃபஸ்லத். மறப்போம் ஃபஸ்லத் ஆசிரியை நன்றி மறவோம். துந்துவெளி இருந்து முகபத்துடன் முகபத்தாக.